ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக அந்த வீர வசந்தராய மண்டபத்தை புதுப்பிக்கின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதோடு சேர்ந்து ஒரு அறுபத்தி நான்கு பணிகள் திட்டமிடப்பட்டு குடமுழுக்கிற்கு தேவையான பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். தை மாதத்திற்குள் குடமுழுக்கை முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். அதில் வீர வசந்தராயர் மண்டபத்திற்கு தேவைப்படுகின்ற கற்கள் கிடைப்பது மிக கடினமான சூழல் இருக்கின்றது. ஆகவே அதற்குண்டான முயற்சியும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்களும், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் பழனி அவர்களும், அந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் அவர்களும் முழுவீச்சில் இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த துறை இவ்வளவு வலிவும் பொலிவும் பெறுவதற்கு பழனியிலே உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு முருக பக்தர் மாநாடு போன்ற சிறப்பான திட்டங்கள் நிறைவேறுவதற்கு கடந்த காலங்களில் இருந்த கூடுதல் செயலாளர் அன்பிற்கினிய சந்திரமோகன் அவர்களும், கடந்த காலங்களில் இருந்த ஆணையாளர்கள் அன்பிற்கினிய குமரகுருபரன் அவர்களும், அன்பிற்கினிய முரளி அவர்களும், அதேபோல் தற்போது ஆணையாளராக இருக்கின்ற ஸ்ரீதர் அவர்களும், தற்போது கூடுதல் ஆணையாளர் இருக்க பழனி அவர்களும், ஏனைய இணை ஆணையாளர்கள், கூடுதல் ஆணையாளர்கள், அதேபோல் துறையினுடைய செயலாளராக இருக்கின்ற எங்களுக்கு வழிகாட்டுகின்ற மணிவாசகம் அவர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்றியதன் விளைவாகத்தான் கடந்த காலங்களில் ஏளனமாக பார்த்த இந்த துறையை இன்றைக்கு புருவத்தை உயர்த்தி பார்க்கின்ற அளவிற்கு இந்த அளவிற்கு இந்த துறையினுடைய பணிகள் சிறப்பு சேர்த்ததற்கு இந்த நேரத்தில் அதிகாரிகள் பெருமக்களுக்கும் துறையின் அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு விஷயம், உங்களுக்கு நன்றி பாராட்டுகள். அதாவது திருவொற்றியூர்ல வந்து திருவள்ளுவர் கோவில் வந்து திருவொற்றியூர்ல திருவள்ளுவர் கோவில் கேட்டு அங்க இருக்க மக்கள்லாம் கோரிக்கை.
அந்த பணிகள் துவங்கப்பட்டு விட்டது, பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வாரத்தில் நான் அந்த பணியை பார்வையிட இருக்கின்றேன்.
காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலு இந்த மாதத்துல இடையில ஆய்வு மேற்கொள்கிறேன்னு சொன்னீங்க. அது
கண்டிப்பாக இந்த அடுத்த மாதம் முதல் வாரத்தில் ஆய்வினை மேற்கொள்வோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அதில் ஆயிர ஆயிரம் கால் மண்டபம் திறக்கப்படாமல் இருந்தது. எங்களுடைய ஆய்வின் விளைவாகத்தான் அந்த ஆயிரம் கால் மண்டபம் பயன்பாட்டுக்கு வந்தன. நெல்லையப்பர் கோயிலிலே ஆயிரங்கால் மண்டபம் பதினெட்டு ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருந்தது. அந்த வாயிற்கதையும் திறந்த பெருமை, அந்த ஆயிரம் கால் மண்டபத்தை திறந்து வைத்த பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் சாரும். அதேபோல் நம்முடைய ராமேஸ்வரத்திலே இருக்கின்ற வெள்ளித்தேர் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக பக்தர்கள் பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருந்தது. அந்த வெள்ளித்தேரை வீதி உலா வர செய்த பெருமை திராவிட மாடல் ஆட்சியை சாரும். சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் தங்கத்தேர் பத்தாண்டுகளாக பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருந்தது. அந்த தங்கத்தேரையும் பக்தருடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த பெருமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சாரும். நீங்கள் கோரிய அந்த காஞ்சிபுரத்துடைய திருக்கோயிலுடைய பணிகள் நான்கு முறை ஒப்பந்தம் கோரப்பட்டும் ஒப்பந்தக்காரர்கள் யாரும் அதில் பங்கு பெறாததால் மீண்டும் ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும். இதர பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
சார், புரட்டாசி அந்த ஆன்மீக பயணம் எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கு சார்? எவ்வளோ பணம்?
நல்ல ரெஸ்பான்ஸ். நாங்கள் எங்களோட எண்ணிக்கை வந்து ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர். இந்த ரெண்டாயிரம் பேரை நிச்சயமாக பூர்த்தி அடைவதோடு மட்டுமல்லாமல் அதற்கு அதிகமாக வந்தாலும் நிச்சயமாக அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அவர்களையும் இதில் பயணிப்போம். கிட்டத்தட்ட ஆன்மீக பயணத்தை பொறுத்தளவில் அனைத்து செலவுகளும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின்படி அரசே மானியமாக வழங்கி கொண்டிருக்கின்றது.
சார், அறநிலைத்துறை கோயில்களில் அனைத்து ஜாதி அர்ச்சகரான திட்டம் இந்த ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குங்க. அர்ச்சகர்கள் வந்து நூற்றி ஒன்பது பேர், ஓதுவார்கள் பன்னெண்டு பேர் மட்டுமே இது வரைக்கும் நியமிக்கப்பட்டது.
நீதிமன்றத்தில் இல்லை இல்லை ஓதுவார் வந்து நாற்பத்தி எட்டு பேர் இதுவரையில் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பன்னெண்டு பேர் பெண் ஓதுவார்கள். இந்து சமய அறநிலையத்துறை பொறுத்தளவில் அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டிருக்கின்றோம். உச்சநீதிமன்றத்தில் அது குறித்த வழக்கு இருக்கின்றது. ஆகம கமிட்டி நியமிக்கப்பட்ட பிறகு ஆகமத்திற்கு ஏற்றாற்போல் அர்ச்சகர்களை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கமிட்டியில் புதிதாக ஐந்தாவது ஒரு நபரை கமிட்டியில் நியமிக்க வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி வழிகாட்டுதல்படி நியமிக்க நியமிப்பதற்குண்டான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த கமிட்டி அமைந்த பிறகு இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகராம் திட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட வேண்டிய அர்ச்சகர்களுடைய எண்ணிக்கை உயரும்.
சார், இப்போ கும்பகோணம் நவகிரக ஆன்மீக பயணம், காஞ்சிபுரம்லாம் இருக்க மாதிரி சென்னையில் வருங்காலங்களில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்? சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய கோயில்களுக்கு ஒரு நாளில் ஆன்மீக பயணம் மேற்கொள்றதுக்கான திட்டம்
நிச்சயமாக அதை தான் நாங்கள் ஆடி மாதத்தில் ஆன்மீக பயணம், புரட்டாசியில் ஆன்மீக பயணம் அப்படி என்று ஆன்மீக பயணத்தை
ஆடி மாதம் மட்டும் இருக்கு, மற்ற கோயிலும் தினசரி பயணம் இல்லாமல் மாதம் மாதம் இருக்கு. ஆடி மாதம் புரட்டாசின்னு வருடம் முழுவதும் கூட்டு போறதுக்கான வாய்ப்பு.
நிச்சயமாக நிருபர் அதற்குண்டான ஆலோசனை இப்படி இப்படி செய்யலாம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கேற்றாற்போல் ஓரிரு மாதங்களில் அந்த பயணத்தை தொடங்குவோம்.
சார், அறநிலைத்துறை சார்பில் கல்லூரிகள் நடத்தலாம் இன்னைக்கு உச்சநீதிமன்றமே பாராட்டு தெரிவிச்சிருக்கு. இந்த பாராட்டத்தை அடுத்து இன்னும் அடுத்தடுத்து கல்லூரிகள், பள்ளிகள் ஏதாவது தொடங்கப்படுமா?
நிச்சயமாக தடைகள் பல உண்டென்றால் அதை தகர்த்தெறிகின்ற திறந்தோள்கள் இந்த ஆட்சிக்கும் மாண்புமிகு திராவிட மாடல் நாயகன் எங்கள் முதல்வருக்கும் உண்டு. இந்த துறையை பொறுத்தளவில் இந்த துறை திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இது வந்து ஆன்மீகத்திற்கு எதிரான ஒரு ஆட்சி என்று பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அந்த பிம்பம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு சாட்சிதான் ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. சட்டத்தின் பாதையில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். அதில் இடையூறு ஏற்படுத்த நினைப்பவர்களுடைய தடைக்கற்கள் தகர்த்தெறியப்படும். நீதி நீதியின் நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகள் ஏறி இந்த துறையினுடைய வளர்ச்சிக்கும், அறநிலையத்துறை என்பதே அறம் சார்ந்த ஒரு துறை, அதில் பக்தர்களுடைய நலன் அதே போல் மக்களுடைய நலனையும் இரண்டையும் இணைத்து பயணிப்போம். நிச்சயமாக இன்றைய தீர்ப்பு, இந்த தீர்ப்பு மேலும் மேலும் எங்களுடைய அறப்பணிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் நிலம் அந்த பணிகள் எப்போ முடிவுக்கு வரும் சார்? எழுபத்தி ஆறு வேலை.
அந்த அந்த இடத்தை பொறுத்தளவில் முழுமையாக அந்த இடம் சீர் செய்யப்பட்டிருக்கின்றது. உயர் அதிகாரிகளோடு கலந்து பேசி திருக்கோயிலுக்கு வருமானம் ஈட்டுகின்ற வரையில் அந்த இடத்தை பயன்படுத்த இருக்கின்றோம். இந்த ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பில் அங்கே ஒரு நர்சிங் காலேஜ் ஒன்று கொண்டு வருவதற்குண்டான முயற்சியினை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலின் சார்பிலே பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி ரெண்டு வகுப்பறைகள் கொண்ட ஒரு பள்ளிக்கூட கட்டிடத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். மிக பிரமாதமாக ஆயிரம் பேர் மாணவர்களை தாண்டி அந்த பள்ளி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இருபத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்கள், பத்து கல்லூரிகளோடு இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களோடு இந்த துறை பயணித்து கொண்டிருக்கின்றது. குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால் பழனியிலே முதல் முதலில் மதிய வேலை திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் கொண்டு வந்தோம். அதேபோல் காலை சிற்றுண்டி திட்டத்தையும் அந்த த பழனி ஆண்டவர் திருக்கோயில் சார்பில் செயல்படுத்தப்படுகின்ற பள்ளிக்கு அறிவித்திருக்கின்றோம். அந்த திட்டத்தையும் வெகு விரைவில் தொடங்க இருக்கின்றோம். அந்த திட்டத்தின் வாயிலாக தினந்தோறும் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மழலை செல்வங்களும் கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகள் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மதிய உணவு திட்டத்தால் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அறம் சார்ந்த இந்த துறை தற்போது மிளிர் மிளு மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. ஓகேவா? நன்றி.